பா, எலெக்ஷன் எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இல்லை, எத்தனை முறை எலெக்ஷன் வந்தாலும் நம்ம தான் சிஎம். மேடம் உத்தரவு வாங்கி இருந்துச்சுல, தைரியமாக இருக்கலாம், நம்ம தான் சிஎம். ஆதரவு கேட்கும் போதே நம்மள்ட்ட வந்து நம்ம தான் சிஎம் சொல்லி தானே ஆதரவு வாங்கினாங்க. இப்போ இல்லை, எப்போ வேணால் எலெக்ஷன் வைக்கட்டும், நம்ம தான். நிறையா சொன்னால் நமக்கு தான், கவலையே இல்லை.
கிழிச்ச நீ இப்படியே நம்பிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
ஏய் யார்ப்பா, என்னப்பா என்னப்பா என்ன சவுண்டு?
நான் தான் நான் தான் நான் தான் அங்கேருந்து தானே வர்றேன்.
வாப்பா வா, என்னப்பா எங்க இருந்து?
ஆமா, என்னமோ புலம்பிட்டு இருந்தியல்ல, என்ன புலம்பிட்டு இருந்திய?
ஏ புலம்புற மாதிரி தெரியுது.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க.
நான் தான் சிஎம்.
அது இப்போ நீங்கள் தான் சிஎம்.
இப்போ இல்லை, எப்போதுமே நான் தான் சிஎம்.
இதுதான் கடைசியா ஒரு தடவை அந்த சேரை தொட்டு பார்த்துக்கங்க.
ஆ ஏன் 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 என்னாச்சு?
யோ, நீ அவங்கள கால் கடுக்க தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டதெல்லாம் தெரித்தான்.
ஆ ஆமா.
ஆனா கடைசி வரைக்கும் நீ அவங்க கால் அமுக்கிக்கிட்டே காலம் தள்ள வேண்டிய நிலைமை வந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஓ, நான் காலை பிடிச்சது அதுக்கு தானேயா?
எதுக்கு பிடிச்ச? ஆமா, எங்க பிடிச்சீங்க?
அரியா அதெல்லாம் சீக்கிரட் எல்லாம் சொல்லக்கூடாது.
சரி,
போய் வா விழுந்தது எதுக்கு?
ம் ஆ ஆ ஆ அவங்க சொல்றது அத்தனையும் நீ அப்படியே நம்பிடுவியா என்ன?
சிம்மாசனம் எனக்கு தான், சரியா? இதை ஒன்று நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசுனது.
ஏன் உன்னைய பெரிய அரசியல்வாதி ராசதந்திரி நான் இங்க இவ்வளவு ஏமாளியா இருக்க?
நம்பணுமே. ஐயோ ஏன் என்னையாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஆ
என்ன நட இப்போ என்ன நடந்துக்கிட்டு தெரியுமா?
ஏன் என்ன நடந்துச்சு, என்னாச்சு?
உன்னைய ஒரு வார்த்தை இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல வாயை திறக்காம இருக்கிறாங்க.
ஆ யார் அவரு? ஏன் சொல்லல?
யார் அவரா?
ஆ
நல்ல பெரிய சாம்பார் அண்டா மாதிரி இருப்பார்ல ஒருத்தர், அவர் தான்.
சரி சரி, ஆ புரியுது.
அவர் தான்.
ஆ
அவர்கிட்ட கேட்டிருக்காங்க வாயை திறந்து, ஏங்க பீகார் எலெக்ஷன் வருது, வழக்கம் போல் அவர் தானே அப்படின்னு இருக்காங்க.
ஆ சரி. ஆ
இதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் இனிமே அப்படி நடக்காதுன்னு இருக்காரு.
ம் ஓ ஏ நீ என்ன சொல்றது?
ஏ இல்லைப்பா ஐயா, என்ன என்ன எங்க என்கிட்ட என்கிட்ட அப்படி ஆட்டுறியல்ல, அங்கே ஆட்டு பார்ப்போம்.
அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. ஆ என் நான் அவரை பார்த்து சொல்றேன், அவர் வந்து என்னை இப்படி சொல்லியிருக்க மாட்டாருங்கிறேன்.
ம் அவர் அதான் நானும் சொல்லிட்டேன், அவர் உன்னைய சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஏய் அப்படி இல்லை, அந்த சொல்றது இல்லை, நான் தான் சிஎம் சொல்லியிருப்பாரு அவர் கண்டிப்பா.
எது அது உன்கிட்ட தனியா போன்ல பேசும்போது சொல்லியிருப்பாக்கியா?
ஆ அப்படியா?
அத்தனை பேருக்கு மத்தியில பீகாரோட அடுத்த சிஎம் யாரு அப்படின்னு கேட்குறப்ப அதையெல்லாம் ஏதோ வானிலை அறிக்கை மாதிரியே படிச்சிருக்காப்புல.
ஆ சரி.
அதையெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, நேரம் காலமெல்லாம் கூடி வரும்போது நாங்கெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்.
ஆ சரி.
ஏதோ உனக்கு கல்யாணம் பேச போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன கல்யாணம் பேசுறாங்க?
அதைத்தான் நான் சொல்றேன், உனக்கு கல்யாணம் பண்ணிடுவாங்க, ஒட்டு மொத்தமா முடிச்சு உன்னை ஓரமா உட்கார வைக்க போறாங்களா இல்லையா மட்டும் பாரு.
போச்சா? முடிவு வந்துட்டாங்களா?
பாருங்களேன் எவ்வளவு தூரம் எனக்கு இருக்கிற எமோஷன் கூட இந்த ஆளுக்கு இல்லை. ஏயா இவ்வளவு தூரம் இங்கே ஒன்னால தானே ஆட்சி அங்கே உட்கார்ந்துருக்குன்னு ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க.
ஏ ஆமா, இப்ப புடிச்ச ஆட்டுறேன் பாரு, போய் காலில் விழுந்து கதறியாது இந்த சீட்டை நான் வாங்குறேன்.
பிடிச்சி ஆட்ட வேண்டாம். ம் ஐயோ Right okay. இவர் நிலைமை அப்படி ஆகி போச்சு.
என்ன பண்றது, இதே தான் நிலைமை.
ஆனால் ஆக்சுவலி இவர் இந்த மாதிரி கிடையாது. இவர் என்ன பண்ண போறாருன்னு நான் சொல்லவா?
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பா டா கோத்தடி கோப்பு. சென்ட்ரல்ல வேணா நீங்க பவரா இருக்கலாண்டி, ஆனா ஸ்டேட்டில் என்னைக்குமே நாங்க தான் அப்படின்னு ஐயா நிதிஷ் அடிக்கடி ரொம்ப பெருமையா சொல்லுவாப்புல. ஆனா இன்னைக்கு அவர் ஸ்டேட்டுக்குள்ள அவரையே போட்டு சதைக்கிற வேலையத்தான் ஐயா அமித்ஷா அப்படியே லைட்டா சீண்டி பார்த்துருக்காரு. என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஐயா மோடியோடைய கதை இந்த வருஷத்தோட முடியுது இல்ல, முடியுதுன்னா ஐயாவுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. எழுபத்தஞ்சோட சேர்த்து யாருமே வந்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியாது. எல்லா டிக்கெட்டையும் கொண்டு போய் ஓரமாக ஒதுக்கி வச்சிருவாங்க பாசகல. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பாசகவை பொறுத்த வரைக்கும் அதுதான் இது வரைக்கும் இருந்த ரூலு. அரசியல் அமைப்பு சட்டத்தையே ஆல்ட்ரு பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்னு வைங்களேன். பட் இது வரைக்கும் அக்கார்டிங் டு the பாஜக ட்ரெடிஷன் யாரும் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எந்த பதவியிலையும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை கிளம்பி அவர் போயிட்டார்னா அந்த இடத்துக்கு நாம வந்து நின்றோன்னு நமக்கு மேலே வேற எவனும் ஒருத்தன் துண்டை போட்டு உட்கார்ந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இவரை மாதிரியே ஒருத்தர் ஒரு பெரிய மண்டை ஒன்று ஊப்பியிலேருந்து அதுக்கு ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கு. ஐயா யோகி ஆதித்யநாத் அந்த இடத்துக்கு ஏற்கனவே ஆல் ஓவர் இந்தியா அவர் தான் வருவாருன்ற ஒரு நினப்பு அத்தனை பேருக்கு இருந்துச்சு. அப்படி எதுவும் ஆயிடக்கூடாது. ஏன்னா இப்ப நடந்த அந்த ஊப்பி தேர்தலில் ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தம், சக்காலத்தி சண்டை போடாதது மட்டும்தான். மற்றபடி ரெண்டு மண்டையும் வந்து நினச்சி பாருங்களேன், இந்த ஆடு வந்து முட்டிக்கிற மாதிரி முட்டிக்கிச்சு, ஆல்மோஸ்ட் முட்டிக்கிச்சு. ஆனால் ஒருவேளை இது நடந்துச்சு அப்படின்னா அந்த மண்டை இந்த மண்டையை பொழந்துடும். அதுக்கு பயந்துக்கிட்டு மொத்தமாக நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சது தான் ஐயா அமித்ஷா பண்ண வேலை தான் அம்பேத்கர். அம்பேத்கரை வச்சு ஐயா மோடியோட குடுமையை நல்லா இறுக்கி பிடிச்சிட்டார். சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கணுமே, இன்னொரு கை வந்து ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படின்னு நினச்சி இன்னொரு குடுமையை தேடினப்போ தான் மாட்டினது ஐயா Nitish Kumar ஓட குடுமி. என்ன பண்ணியிருக்காரு, அங்கே ஒரு இந்தியா டுடேயோட ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்திருக்கு. அதான் வழக்கம் போல் இந்த கான்க்ளேவ் அப்படின்ற மாதிரி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம்னு வைங்களேன். அதில் ஐயா அமித்ஷாவை வந்து கேள்வி கேட்டிருக்காரு அந்த நிருபர். ஐயா இந்த மாதிரி பீகார் எலெக்ஷன் வருது, பீகாருக்கு வழக்கம் போல் எப்பயுமே ஐயா நிதிஷ் தானே அப்படின்னு கேட்குறப்போ நியாயமாக இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு, ஏன்னா நிதிஷ் ஐயா நம்பிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவர் நம்பிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், ஆமாம் நம்மளை தான், நம்மளை தாண்டி வேற யார். ஏன்னா உண்மையிலேயே பீகாரில் சிஎம் ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு bjp க்கு யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. இந்த பக்கம் கூட மகாராஷ்டிராவுக்கு நம்ம ஐயா பட்னாவிஸ் இருந்தாப்புல, அது இல்லை அப்படின்னாலும் இவர் தான் வருவாப்புல. ஏன்னா அங்கே ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பெரிய தலைவரை ஃபார்ம் ஆயிட்டார். ஆனால் பீகாரில் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி பெரிய தனித்தனியாக கூட்டணி கட்சியில் இப்போ சிராக் பஸ்வான் இருக்காப்புல, இன்னும் வேற ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கொண்டாந்து உள்ளே வைக்கலாம். ஆனால் பாசகவுக்குன்னு சொல்லி பாப்புலராக ஒரு ஃபேஸு அங்கே கிடையாது. அதனால ஐயா Nitish Kumar அதை நம்பி இருந்தார். ஆனால் இவர் என்ன சொல்லிட்டாரு, அதை எங்களால் இப்போ எதையும் சொல்ல முடியாதுங்க, முதல்ல வரட்டும், நாங்கள்லாம் உட்காந்து பேசுவோம், பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோன்ட்டு இந்த பக்கம் Nitish Kumar ஓட குடுமையும் சேர்த்து, அதாவது ஒரு கையில் ஐயா மோடியுடைய குடுமி, ஒரு கையில் ஐயா நிதிஷுடைய குடுமி. என்ன அப்படின்னா நான் தான் பெரிய குடுமி அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக இந்த ரெண்டு குடுமியை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டினாப்புல. இப்போ என்ன பண்ணிருச்சு, இந்த ரெண்டு இணைந்த கைகள் மாதிரி ஐயா அமித்ஷாவோட குடுமையை பிடிச்சிருச்சு. அங்கே பிடிக்கிறதுக்கு என்னடா இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். கையில் காதோரமாக கொஞ்சம் இருக்கு இல்லையா, அதைத்தான் இழுத்து பிடிச்சி இப்போ திருகிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா ஐயா அமித்ஷாவுக்கு ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே உண்டு, நாம பாசகவை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா நாம தான் எல்லாம். ஏன்னா ஐயாவை பெரிய சாணக்கியன்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லி நம்ப வச்சிருக்காங்க அவங்க. பாசகவுக்குள்ள நம்மளை எதிர்த்து எவனும் பேச மாட்டான், முழுக்க முழுக்க நம்ம வச்சதுதான் சட்டம். ஐயா மோடி வந்து நாட்டுக்கு வேணைய தேவையானதையும் நாம் வந்து கட்சிக்கு தேவையானதும், அவர் நாட்டுக்கு பிரதமர், நம்ம கட்சிக்கு பிரதமர் அப்படின்ற ஒரு நினப்பு ஐயா அமித்ஷாவுக்கு ரொம்ப காலமாக இருக்குது. ரொம்ப காலமாக யாரும் நம்மளை மீற மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எந்த வாயால் அம்பேத்கர் ஒரு ஆள் இல்லை அப்படின்னு அவர் சொல்லி பேசினாப்லையோ அதே ஆளை இவரெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, சாணக்கியன்னாங்க ஒன்றும் கிடையாது, இது வெறும் சும்மா ஷாம்பு பாக்கெட்டு, எப்படி பிதுக்குறோன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேருந்து பீகாரோட பாஜக நிதிஷ் ஐயாவோட கட்சியிலேருந்து வர்றது வேற, ஜேடியூலேருந்து வர்றது வேற. ஆனால் பீகார் பாஜகக்குள்ள இந்த பாஜக பிரசிடண்ட்டு எங்களுக்கு யாரு சிஎம்னு சொல்றதுக்கு எவனுக்கு யா உரிமை இருக்கு? எங்களுக்கு என்னைக்குமே Nitish Kumar தான் சிஎம். இத்தனைக்கும் Nitish Kumar உக்கு ஒன்றும் பெரிய சீட்ஸ் எல்லாம் இப்போ இல்லை, இருந்தது ஒரு காலத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சுலலாம் பார்க்குறப்போ ஆள் பயங்கரமாக நின்னாப்புல. அதுக்கப்புறம் படிப்படியாக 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 கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு அதுக்கப்புறம் அந்த இருபத்தி ரெண்டு தேர்தலில் கூட இப்போ மறுபடியும் உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. வந்துருச்சு இந்த வருஷம் மறுபடியும் உள்ளே கொண்டாந்து உட்கார வைக்க போகிறாங்க. ஆளுக்கு சீட்டு ரொம்ப கம்மி.
மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே எவ்வளோ நம்பிட்டு இருந்தா தெரியுமா, மறுபடியும் நம்மளை தான் சிஎம் ஆக்குவாங்க. அவர் உண்மையிலே நம்புனாப்புல. ஆனால் அவங்கள பற்றி ஐயா மோ மோடி எப்போ முதுகுல குத்துவான்னு சொல்லி அவருக்கே தெரியாது. திடீர்னு ஒரு ஐடியா வரும், வேண்டாம் அந்த கத்தியை எடுத்துட்டு வா, அவனை கொஞ்சம் குப்புற படுக்க போடு, குத்தி விளையாடுவான். அதே மாதிரி தான். ஆனால் இங்கே ஐயா நிதிஷ்குமாருக்கு அந்த பயம் லைட்டாக வந்துருச்சு, உண்மையிலே லைட்டாக வந்துருச்சு. அதே நேரத்தில் உள்ளே இருக்கிறவங்க இவ்வளவு யூனியன் மினிஸ்டர் ஒரு ஆள், பாஜகவுடைய யூனியன் மினிஸ்டர், அவர் சொல்றாரு என்னைக்குமே பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ், நிதிஷ்னா பீகாரு, பீகார்னா நிதிஷ். உள்ளுக்குள்ளேயுமே பீகாருக்குள்ளேயுமே ஐயா நிதிஷ்குமாருக்கு ஒரு நல்ல பேர் உண்டு. அதாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னா அங்கே என்ன பேர் இருக்குன்றத சொல்லிட்டு நல்ல சுத்தமான கையே, தேவையில்லாமல் எல்லாம் வந்து எதையும் இவர் வந்து சுரண்ட விட மாட்டாப்புல, பாசக உள்ள விட்டதை தவிர வேற எந்த தப்பும் அவர் பண்ணது கிடையாது அப்படின்ற ஒரு பேரு Nitish Kumar ஐயாவுக்கு சாலிடா இருக்குது. இப்ப அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் கூட்டணி கட்சிக்காரங்க முதற்கொண்டு நிதிஷ் தான் முதல்வராக வரணும். பாசக இதை ஏற்கனவே பிளான் போட்டதுதான். என்னைக்குமே பாசகவோட ப்ரியாரிட்டியில Nitish Kumar ஐயா இருந்ததே கிடையாது, என்னைக்குமே இருந்தது கிடையாது. இப்பயுமே சான்ஸ் கிடைச்சா சிராக் பாஸ்வானை தூக்கி போட்டுருவாங்க இப்பயும். ஏன்னா ஐயா நிதிஷ்குமாரை ஒழிக்கிறதுக்கு, அடக்கிறதுக்கு, அவர் கீழே கொண்டாந்து உட்கார வைக்கிறதுக்கு, கட்டி போட்டு காலுக்கு கீழே வச்சுக்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடையாது. ஆனா என்னைக்கு அமித்ஷா ஐயா நித் இவரை நிதிஷ்குமாரை ஒழிக்க பார்த்தாப்லையோ அவரும் முடிவு பண்ணிட்டாரு, நீ என்ன என்னைய தள்ளி விடுறது, இப்ப நான் உன்னைய எப்படி தள்ளி விடுறேன்னு மட்டும் பாரு. ஜேடியூவோட அஃபீஷியல் வெப்சைட்ல இது வரைக்கும் எப்போ பார்த்தாலும் ஐயா மோடி, ஐயா நிதிஷ், ஐயா அமித்ஷா மூணு பேர் இருக்கிற மாதிரியா தான் பாசக சம்பந்தமா வரும். ஆனா இப்ப ஐயா மோடியும் ஐயா நிதிஷும் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்து போட்டு அடிச்சிருக்காங்க. இது ஐயா நிதிஷ்குமாரோட இன்னொரு விதமான அரசியல். சீக்கிரம் வந்துடும் இப்ப எலெக்ஷன். இந்த நேரத்தில் அவர் அப்படி சொன்னது உண்மையிலே மேலேயே வந்து யோசனையா தான் இருக்கு. அதாவது இங்கே அண்ணாமலை அண்ணன் என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அதை பீகார்ல இப்ப அமித்ஷா ஐயா பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. அவர் நினைச்ச ஒரு ஆளை கொண்டாந்து உட்கார வைக்கிறது. ஆனா இவங்க என்ன பண்ணாலும், அதாவது எல்லாம் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஐயா நிதிஷ்குமாரோட சப்போர்ட்னாலையும் ஐயா நாயுடுடைய சப்போர்ட்னாலையும் தான் மேல அவங்களோட ஆட்சி ஆட்டம் காணாம இருக்கு. அது உண்மையும் கூட. ஆனா ஒருவேளை இப்ப இதுல ஏதாச்சும் ஒரு கோளாறு பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கூச்சமே பட மாட்டார் நிதிஷ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தாவினார் இல்லையா, போனாரு லாலுகிட்ட போனாரு. ரெண்டாயிரத்தி இருபது இப்ப இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அதுக்கு விதைய போட்டது Nitish Kumar.
அதான் இன்னைக்கு. ஆனால் அவர் விலகி போனதுக்கு ஒரே ஒரு காரணம், ஆக்க மாட்டேன்றாங்க என்னை தலைவரா, அந்த ஒரு ஒரு உரிமையில கோச்சுக்கிட்டு போயிட்டாரு, ஆப்போசிட்ல போய் உட்காந்துரு. ஆனால் போனவர் என்னைக்கு திரும்பி வரமாட்டார்னு மட்டும் நினைக்கிறேன், அங்கேயே இருந்துருவாரு Nitish Kumar. மோடி ஐயாவை கூட நீங்க நம்பிடலாம், நிதிஷை நம்பவே முடியாது. மனுஷன் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவார், அந்த நேரத்தில் அவருக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னு தோன்ற முடிவு. ஏதாச்சும் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாச்சுன்னா ப்ரெஸ் மீட்டை கூட்டுறா, நான் போறேன்னு சொல்லுவான் அப்படின்ற அளவுக்கு அவர் போயிடுவாப்புல. அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் உள்ளே உட்காந்து, அதுவும் பீகாருக்குள்ள மேலே என்ன பண்ணாலும் அதை மனுஷன் கண்டுக்கவே மாட்டாப்புலன்னு வைங்களேன், கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் உள்ளுக்குள்ள அவர் பதவிக்கே வேட்டு வைக்க போறாங்கன்ற நினப்பு, அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்துருச்சுன்னா ஒட்டு மொத்தமாக தேன்கூட்டை கலைச்சுற மாதிரி எடுத்து நல்ல ஒரு கல்லா வீச மாட்டார்னு மட்டும் நினைக்காதீங்க. வீசுனது மட்டும் இல்லை, திரும்ப அந்த கூட்டை சேர விடாமல் பண்ணுறதுலேயும் மனுஷன் எக்ஸ்பர்ட்டு, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் அமித்ஷாவுக்கும் ஐயா நிதிஷுக்கும் இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருக்குது. ரெண்டு பேரும் வந்து களத்தில் அப்படியே நின்று இருக்காங்க, ரெண்டு ரிங்கு ஓரத்தில் நின்றுட்டு இருக்காங்க, இந்த சைடு அந்த சைடு. எப்போ முட்டிப்பாங்கன்றது தெரியாது. ஆனால் கூடிய சீக்கிரம் இதே மனநிலைமை. ஆனால் சொல்ல முடியாது ஐயா அமித்ஷாவை டப்புன்னு பெல்ட்டி அடிச்சு, நான் Nitish Kumar தான் மனசில் வச்சிருந்தேன், வேற யாரும் சொல்ல முடியும், நான் மனசில் வச்சிருந்தது அவர்தான் மனசிலாயோ அப்படின்ற மாதிரி அவர் டப்புன்னு அடித்தாலும் அடிக்கலாம், எல்லாத்துக்குமே வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ இந்த ஒரு விஷயம் நிதிஷ்க்கு லைட்டாக அவங்க மேலே ஒரு பயத்தை, பயம்தான் சொல்லணும். ஏன்னா என்னதான் இங்கே இருந்தாலும் சென்ட்ரல் அவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் அவங்க கையில் இருக்குது, இவிஎம் அவங்க கையில் இருக்குது, என்ன வேணாலும் அவங்க பண்ணலாம். அந்த ஒரு பயமும் லைட்டாக அங்கே இருக்குது. ஒருவேளை நிதிஷ்க்கு இப்போ கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நடுத்தருவில் தான் நின்றுக்கணும், தட்டோட கையில் ஏந்தி ஓரம் உட்கார வச்சிருவாங்க போன்ட்டு. அவரோட லோக்கல் பவர், லோக்கல் பாலிடிக்ஸு அவர் நல்லா கைக்குள்ளே வச்சிருக்க ஒரே காரணத்தினால பீகாரில் இந்த மாதிரி. ஆனால் அதுக்கு அவர் ஜெயிக்கணும். இப்போ இப்போ என்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடியுமே சீட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதை விட கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பாசக கை மேலே ஒசந்து போகும். அப்படி மேலே ஒசந்து போகிறப்பையும் கூட கூட இருக்கிறவங்க எல்லாம் என்னால் உனக்கு ஆதரவு தர முடியாது, எனக்கு என்ன என் ஆதரவு என்றைக்குமே நிதிஷுக்கு தான் தாயினா முடிஞ்சு போச்சு. ஆனால் அந் இது எதையுமே நம்ம இப்போ சொல்ல முடியும். இப்போ வேணால் அவங்க ஆதரவாக இருக்கலாம், ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அவங்க கொடுக்குற ஆஃபரில் வேற, அதாவது வேண்டான்னு சொல்கிறதுக்கு வாயே வராது, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நித் நம்புனதுக்கு நிதிஷுக்கு மொட்டை அடிப்பாங்களா, இல்லை ஆளை தூக்கி நல்லா கட்டை மேலே வச்சு கொண்டு போவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.